லைவ்ல 2-3 விஷயங்கள் நடந்துச்சு, ஒன்று ஒன்றையாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அரோரா வந்து கன்னியக்கா கிட்டேயும் விக்ரம் கிட்டேயும் சொல்கிறாங்க, கமருதீன் பண்ணது பெரிய தப்பு, அவன் வந்து திவ்யாவை பார்த்து சோறு சாப்பிட்றியா இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டான் அந்த ஸ்கூல் டாஸ்கில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்போவே வந்து அது அரோரா கேட்டிருக்கணும். இதை மற்றவங்க கேட்கலைன்னா பரவாயில்ல, அரோரா ரொம்ப சென்சிபிளான பொண்ணு, எதுலேயுமே தனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க எதுவுமே பார்க்காம தான் பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் எல்லாமே சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அரோரா வந்து அந்த இடத்துல கண்டிப்பாக வந்து கமருதீனை கண்டிச்சிருக்கணும். அண்ட் ஆல்சோ அரோரா சொன்னால் கமருதீனும் கேட்டிருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து கமருதீன் சின்ன பாப்பா, அரோரா தான் அட்வைஸ் பண்ணணும்னு சொல்லலை. அரோராக்கு அது தப்புன்னு தெரிஞ்சிருக்கிற இடத்துல அதை உடனே அந்த இடத்துல கண்டிச்சிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமருதீன் வந்து இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி பாருவோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறது எனக்கு விருப்பமே இல்லை, எனக்கு அது பிடிக்கல, ஏன்னா அது என்னோட கேமை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி ஓகே, அப்படி கேமை அஃபெக்ட் பண்ணணும்னு இருந்தால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகாமல் இருக்கணும். கொண்டு போனால் அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னு பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஸோ இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று அவர் ஃபாலோ பண்ணால் அவருக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லைனா அது அவருக்கே பேக் ஃபயர் ஆகிடும். ஏன்னா ஒரு பொண்ணோட பழகிட்டு அப்புறம் அது சொல்கிறது எனக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்கிறது வந்து அவருக்கு தான் அது நெகட்டிவ் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஜெயிலில் இருக்காங்கல்ல, ஒரு ஒருத்தராக ஓட் போட்டு ஓட் போட்டு போயிடுறாங்க. கடைசி 5 பேர் இருக்காங்க. யாரெல்லாம்னா நம்ம ஆல்ரெடி ப்ரமோவில் பார்த்த திவ்யா கணேஷ், கானா வினோத் அண்ணா, ஆதிரை, இவங்க 3 பேர் கூட வந்து ரம்யாவும் வியானாவும். அப்போ வந்து ஓட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது செல்ஃப் ஓட்டிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லாம் வந்து எல்லோரும் ரம்யாவும் வியானாவும் மாறி மாறி ஓட் போட்டுக்கிறாங்க. ஒரு ஓட்டு அவங்களுக்கே போடுறாங்க, ஒரு ஓட் மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. திவ்யாவும் ஆதிரையும் ஒரு ஓட்டு அவங்களுக்கே போடுறாங்க, இன்னொரு ஓட்டு மாற்றி மாற்றி போட்டுக்கிறாங்க. கானா வினோத் அண்ணா என்ன சொல்லிடுறாருன்னா, ரம்யாவுக்கும் வியானாக்கும் ஓட் போட்டுறாரு. அவங்க 2 பேத்துக்கு ஓட் போட்டதால அவங்க 2 பேரும் ஜெயில் விட்டு வெளியே போயிடுறாங்க. ஸோ இவங்க 3 பேரும் இன்றைக்கி பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா, இதான் லாஸ்ட் பஸர், ஸோ கடைசி வரைக்கும் நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. கடைசி இந்த சென்ஸ் நாளைக்கு வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ வந்து இவங்க 3 பேரும் ரொம்ப அப்செட்டாக உட்காந்துட்ருக்காங்க. அந்த டைம் வந்து எஃப்ஜே எல்லாம் வெளியில் நடமாடிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி வந்துட்டு சொல்கிறாங்க, ஹேய் நீ வெளியில் வினோத் அண்ணா உள்ளேடா, ரொம்ப தப்புடா, வினோத் அண்ணா வெளியே இருந்திருக்கணும், நீ உள்ளே இருந்திருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னோடனே எஃப்ஜே வந்துட்டு பாருக்கு வன்மத்தை கூட தான் தெரியும்னு அந்த மாதிரி எப்பவும் பாரு சொல்லுவார்ல, அந்த மாதிரி கொஞ்சம் சொல்லிவிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. ஆதிரைக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. ஆதிரை என்ன சொல்கிறாங்கன்னா, ஏண்டி அப்போ நான் இருந்தால் பரவாயில்லையா, நானும் தானே எஃபர்ட் போட்டிருக்கேன், நான் உனக்கு தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் திவ்யா கிட்டேயே நியாயத்தை கேட்குறாங்க. அதாவது நான் பாருக்கு தானே ஓட் போட்டேன், அவள் என்னை எப்படி சொல்கிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கிட்டேயே நியாயத்தை கேட்குறாங்க. திவ்யா ஸ்டார்டிங்லேருந்தே ஆதிரைக்கு ஓட் போட்டாங்க. ஒரு இடத்துல கூட ஆதிரை ஓட் போடலை திவ்யாவுக்கு. கடைசியில் தான் திவ்யாவுக்கு ஆதிரை ஓட் போட்டிருப்பாங்க. அதனால திவ்யா சொல்லுவாங்க, நீ போட்டேன்னா அது உன்னோட தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா பார்வதி கிட்ட சொல்லுவாங்க, நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே உனக்கு தானடி ஓட் போட்டுட்டு இருந்தேன், அப்போ நீ ஏன் நான் இருக்கணும்னு நீ சொல்லலையா அப்படின்னு பார்வதி முதல்ல கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட அப்படி சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அந்த டோனை சேஞ்ச் பண்ணுறாங்க.
சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் அப்படி சொல்லலடி வினோ. உடனே கானா வினோத்தை நான் அதில் இன்டர்ஃபியர் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க, இல்லை என்னையும் எஃப்ஜேயும் கம்பேர் பண்ணி தான் அவள் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க 3 பேரும் இப்போ வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து ஜெயிலுக்குள்ளே தான் இருக்க போகிறாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு கீ டாஸ்க் வரப்போகுது, ஏதோ ஒரு கீ ஸ்பான்சர் டாஸ்க்கு நம்ம பிக் பாஸ் டைம்ஸ் நியூஸ் பேப்பரில் அது வந்திருக்கு. அதனால் இப்போ நைட் அது ப்ரொமோஷனல் டாஸ்க் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for.